Hello guys, welcome to Proveda business. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் நியூட்ரிசியோ ஃபேட் பர்னர். இதுல இருக்கக்கூடிய கார்சீனியா கம்போஜியான்னு சொல்லக்கூடிய மலபார் புளி நம்மோட உடல் எடையை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய மூலிகைகள் உடல் எடையை குறைச்சு நம்ம உடம்ப சமநிலையில வச்சுக்க உதவுது. கார்சீனியா கம்போஜியா பசி ஆர்வத்தை குறைச்சு அதிகமா சாப்பாடு எடுத்துக்காம இருக்க உதவுது. ஃபேட் பர்னர்ல மெஜாரிட்டி இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா கார்சீனியா கம்போஜியா. இத நாம எப்படி எடுத்துக்கலாம்னா ஒரு நாளைக்கு காலை மாலைன்னு ரெண்டு நேரமும் ஒவ்வொரு டேப்லெட்டை எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிறதால நம்ம உடம்புக்கு என்னென்ன பயன்கள் எல்லாம் இருக்குன்னா, உடல் எடையை குறைக்க உதவுது, பசி ஆர்வத்தை குறைக்க உதவுது, உடம்புல கொழுப்பு சேர்றத குறைக்குது, தொப்பையில கொழுப்பு சேர்றத குறைக்கவும் உதவுது. இதுல இருக்கும் மூலிகைகள் நம்ம உடலை சமநிலையில வச்சுக்க உதவுது. இந்த பாக்கெட்ல அறுபது டேப்லெட்ஸ் இருக்கு. இதோட எம்ஆர்பி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலோ கம்பெனியில ஜாயின் பண்ணி நீங்களும் பிசினஸ் பண்ணணும்னாலோ கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணுங்க. இன்னைக்கு டைரக்ட் செல்லிங்னாவே பொருட்களோட விலை அதிகம்ன்ற தாட்டு மக்கள் மத்தியில இருக்கு. அதை எல்லாத்தையும் மாத்தி சாதனை புரிஞ்சுட்டு வராங்க ப்ரோவேதா கம்பெனி. டிவியில விளம்பரம் பண்ற பொருளை விட இருபது சதவிகிதம் விலை மலிவாகவும் முப்பத்தி மூணு சதவிகிதம் மெகா லாயல்டி ஆஃபர்ல மூணு மாசம் தொடர்ச்சியா ப்ரோவேதாவில் ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினா நாலாவது மாசம் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருள் இலவசமா கிடைக்கும். இது மாதிரியான மெகா லாயல்டி ஆஃபர் மூலமா நாம பொருள் வாங்கினா டிவில விளம்பரம் பண்ற பொருளை விட ஐம்பது சதவிகிதம் விலை குறைவாகவும் பொருள் தரமாகவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மற்ற டைரக்ட் செல்லிங் கம்பெனியில டிராவல் ஃபண்ட், கார் ஃபண்ட் வாங்கணும்னா ரெண்டு மூணு வருஷம் ஆகும். ஆனா ப்ரோவேதாவில் ரெண்டு மூணு மாசத்திலேயே இந்த கார் ஃபண்டும் டிராவல் ஃபண்டும் ஈஸியா அச்சீவ் பண்ற அளவுக்கு பிளானை அமைச்சிருக்காங்க. டிவியில விளம்பரம் பண்ற பொருளுக்கும் ப்ரோவேதா பொருளுக்குமான டெமோ விழிப்புணர்வு பதிவு, டைரக்ட் செல்லிங்னா என்ன, ஆக்டிவ் இன்கம் பாசிவ் இன்கம்னா என்ன, மேலும் ப்ரோவேதா கம்பெனியில இருக்கக்கூடிய பிசினஸ் பிளான் என்னங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.